ஓ நமசிவாய் வாழ்க, நான் தான் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் வாழ்க. சிம்ம ராசி பலன்கள். சிம்ம ராசி சிங்கம் சிங்கிளா தான் வரும் அப்படிமா, உண்மைதான். மகம் நட்சத்திரம் கேதுவுடையது, பூர நட்சத்திரம் சுக்கிரனுடையது, உத்திர நட்சத்திரம் சூரியனுடையது. சிம்மத்துக்கு சிறப்பு என்ன, எந்த நட்சத்திரங்களும் அந்த அந்த ராசியில் இருக்காது. ஆனால் சிம்ம ராசிக்குரிய அந்த உத்திர நட்சத்திரம் சிம்ம ராசியில் இருக்கும், சூரியனுடைய நட்சத்திரம். அது ஒரு பெரிய சிறப்பு. உத்திரத்தில் பிறந்தவன் அரசு உதவி பெறுவான். உத்திரம் சிம்ம ராசியில் பிறந்தவன் அரசு ஆதரவு பெறுவான். உத்திரம் கான்ட்ராக்டுக்கான பெரும்பாலும் வந்து இருப்பான் அதிகமாக பாருங்களேன். அது உத்திரம் பிறந்த ஊர்கோடி நிலம் அமையும் கண்டிப்பாக இருக்கும். ஒன்று பூர்வீக சொத்து இருக்கும், அதை இவன் அமைப்பான். அது உத்தரத்தில் பிறக்கிறவன். உத்தரத்தில் பிறந்தால் ஊர்கோடி நிலம் அமையும். சரியா? அடுத்து வந்து பூர நட்சத்திரம், அது சுக்கிர நட்சத்திரம். பூரத்தில் பிறந்தவன் பெரும்பாலும் அவனுக்கு வந்து இந்த சைனீஸ் ப்ராப்ளம் வரும். அது எப்போ வந்து அந்த மூக்கு உறிஞ்சிட்டே இருப்பான். ஏன்னா பூரம் சுக்கிர நட்சத்திரம், சிலேத்தும நோய்கள் வரும் அவனுக்கு. அடுத்து வந்து மகம். மகத்து பெண் ஜெகத்தை ஆழ்வாள், அம்மா புரட்சி தலைவி. அந்த அம்மா ஆட்சி இரண்டாவது முறையாக வந்தது, சிறப்பான ஆட்சி. அதை யாரும் மறுப்ப மறுக்க முடியாது. நிறைய பேருக்கு வேலை கிடைச்சிச்சு. அந்த மகத்து பெண் ஜெகத்தை ஆழ்வாள். ஆனால் அந்த அம்மா கெட்டது செஞ்சப்பெல்லாம் உயிரோடு இருந்தாங்க. ஆனால் நல்ல சிறப்பு மண்டை போட்டாங்க. மகத்தில் பிறந்தவங்கெல்லாம் இதுதான். அப்ப மகத்து பெண் ஜெகத்தை ஆழ்வாள், மகத்து ஆண் குடும்பத்தை சிரமப்படுவான். அப்ப மகத்துல ஒரு ஆண் பிறந்தால் அவன் குடும்ப ரீதியில் அவன் பெரிய கஷ்டப்படுவான். மகத்துல பெண் பிறந்தால் அவங்க குடும்பத்தில் ஒன்று இருதாரம் வரும் இல்லையா, கல்யாணம் தடை தாமதங்கள் ஆகும். ஏன்னா புத்தர் பெண் தான் பிறக்க ஆண் கிடைக்காது. இதெல்லாம் மகத்தில் பிறக்க பெண்களுக்கு. மகத்தில் பிறக்கிற ஆண்கள் மனைவிட்ட சண்டை போடுவான். மனைவி நொய் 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 நொய்னு பேசிட்டே இருக்கும். அது இவனுக்கு பிடிக்காது. அது இவன் பேசுற அவனுக்கு பிடிக்காது. அது பூரத்தில் பிறக்கிறவன் நேக்க நவுத்துவான் பொண்டாட்டிகிட்ட. பொண்டாட்டி அடிக்கவும் மாட்டேன், திட்டவும் மாட்டேன், அப்படியே கலந்து போயிடுவான். பொண்டாட்டி செஞ்சா எனக்கு என்ன அப்படின்னு போவேன். ஏன் பொண்டாட்டி இவனை கேட்காம செய்ய போறா? ஆனால் பொண்டாட்டி அவங்க செஞ்சுக்குவாங்க அப்படின்னு போவான். ஏன்னா நேக்க போயிடுவான். ஆனால் மகத்துக்கார ஏய் ஏண்டி செய்யற அப்படின்னு கேட்பான். அதே பிரச்சனை வரும். அடுத்து உத்தரத்தில் பிறந்தவன் சொன்னேன். அப்போ பொதுவாக சிம்மராசிக்காரனுக்கு என்ன அப்படின்னா முன்கோபப்படுவான், டென்ஷன் பார்ட்டி, அதே மாதிரி குணம் இருக்கும். சிம்மத்தில் பிறக்கிறவனுக்கு இளைய மனம் படைக்கும்.
சிங்கம் பெருசு, ஆனா இதயம் சிறுசு. ஓங்கி அடிச்சா ஒன்றரை டன் வெயிட்டு, ஆனா இதயம் சிறுசா இருக்கிற சிங்கத்திற்கு யானையை அடிக்கக்கூடிய பலம் இருக்கு. ஆனா யானைக்கு இதயம் பெருசு, ஆனா சிங்கத்தை ஜெயிக்க முடியாது. அதான் சூர்யா சொல்லுவான், ஓங்கி அடிச்சா ஒன்றரை டன் வெயிட்டுங்கிறது. அந்த சிம்மத்தில் பிறக்கிறவனுக்கு இதய பிரச்சனை வரும், கண்டிப்பா வரும். ஒன்று ஆஞ்சியோ பண்ண வேண்டியது வரும், அல்லது ஹார்ட் அட்டாக் வரும், அல்லது ஹார்ட் பிரச்சனை வந்து அந்த பைபாஸ் பண்ண வேண்டியது வரும். இதுதான் சிம்ம ராசி. ஏன்னா சிம்ம ராசி வந்து இதய ராசி. அப்போ இதயத்தில் பாதிப்புகள் அதிகமாக வர்றது சிம்ம ராசிக்கு தான், அது சிம்ம லக்னம் பிறந்தவங்களுக்கு தான். டெஸ்ட் பண்ணுங்க, நான் ஏகப்பட்ட ஆராய்ச்சி பண்ணிட்டேன். சரி, அப்போ சிம்ம ராசி சிங்கம் அதோட சின்னம். அப்போ சிங்கம் சிங்களா வரும்னா அவன் எந்த ஒரு முயற்சியும் துணிஞ்சு போய் அடிப்பான். ஜெயலலிதா சாதனை பெண், துணிஞ்சு ஒரு காரியத்தில் இறங்கினாங்க, உலகமே பரபரப்பாச்சு. ஆனால் அவங்க குருவாயூருக்கு போயிட்டாங்க. ஏன் தெரியுமா? இங்க இருந்தா தானே பிரச்சனை, நம்ம குருவாயூருக்கு ஓடிடலாம். இங்க ஒரு பெரிய பிரளயத்தை பண்ணிட்டு குருவாயூருக்கு யானை கொடுக்க போயிட்டாங்க. அது சிங்கம் சிங்களா செஞ்சிடும். எல்லாம் கதறினாங்களா, அது மகம். அப்ப சிங்கம் சிம்மராசிக்காரன் எதையும் துணிஞ்சு செய்வான், இரக்கமுள்ளவன், ஏமாறுறவன் அவன் தான். ஜெயலலிதா ஏமாந்தான் போச்சு. அப்ப சிம்மத்தில் பிறந்தவன் கண்டிப்பா அரசு உதவியை பெறுவான், அரசு ஆதரவை பெறுவான், அரசாங்கத்தை வேலை பெறுவான், அரசாங்க கான்ட்ராக்ட் எடுப்பான், அரசு சம்பந்தமான விழாக்கள் அதிகமாக பங்கெடுப்பான். ஜோதிடம் அவனுக்கு வரும். சிம்மராசிக்காரனுக்கு ஜோதிடம் வரும். அடிச்சு தூள்கள் போயிட்டே இருப்பான். இந்த மாதிரி சிறப்பான ராசி சிம்ம ராசி. அவர்களுக்கு சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு மனம் இலகிய மனமாக இருந்தாலும் ஆணவம் இருப்பதால் சிலர் அழிந்து போவார்கள். ஆணவம் இருப்பதால் சிலர் காணாமல் போய்விடுவார்கள். ஆணவம் இருப்பதால் அவருடைய வாழ்க்கையில் பலவித சோதனைகள், வேதனைகள், விரக்திகளை சந்தித்து நொந்து நூடுல்ஸ் ஆயிடுவான். பாருங்க, இதுதான் சிம்மராசி. நன்றி, வணக்கம்.